இப்போ தமிழ்நாட்டில் வாழ்கிறவர்கள் அவர்களுடைய நிறம் வந்து இயற்கையான நிறங்கிறது வந்து கருப்பு தான். அவங்க வந்து விவசாயம்லாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கருப்பாக தான் இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க அந்த கருப்பு நிறத்தை இழந்து மாநிறமாக மாறி அப்புறம் வெள்ளையாக வேறு மாறிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, நம்ம வந்து விவசாயம்லாம் பார்க்குறதில்ல, வெயிலில் ந காய்வதில்லை, மழையில் நனைவதில்லை, இயற்கையிலேருந்து ஒரு பாதுகாப்பான ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் வசித்து கொண்டிருக்கிறோம். வெயில் படாத மாதிரி ஒரு வாழ்க்கை. வீட்டை விட்டு வெளியே புறப்பட்டோம் அப்படின்னா அப்படி பத்திரமா ஆஃபீஸ்க்கோ வேலைக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ போய் ஒரு நிழல்லே எப்போதும் இருக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து மாநிறமாக மா கருப்பாக இருக்க கரு கருன்னு இருக்கக்கூடிய நாம் நாம் இன்றைக்கி மாநிறமாக மாறி வெள்ளை நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அதுக்கு காரணம் நம்முடைய இந்த நிழல் பட வெயில் படாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நிழல்லே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வெயில் படாத ஒரு வாழ்க்கை. ஒரு வயலில் வேலை பார்க்குறதில்ல. அந்த காலத்தில் எல்லாருமே வந்து வெயிலில் வேலை பார்த்தாங்க. நல்ல வெயில் படுற மாதிரி வெயிலில் காய்ந்தார்கள், மழையில் நனைந்தார்கள், நிலத்தில் நடந்தார்கள். இப்படி இயற்கையோடு கலந்து வாழ்ந்ததால் இயற்கைக்குன்னு ஒரு அன்பு இருக்குது. அதான் அந்த கருப்பு நிறங்கிறது இயற்கையின் அன்பு, இயற்கையின் அடையாளம். இந்த மண்ணின் அடையாளம் என்பது அந்த கருப்பு நிறம்தான். அதை நம்ம இழந்துட்டோம், அந்த அடையாளத்தை நம்ம இழந்துட்டோம். இப்போ நாம் யாருன்னா நமக்கு சொல்லுது, நமக்கு தமிழ் மண் பற்றே இல்லாமல் அங்கே வளர்றாங்க. காரணம்னா கருப்பு நிறத்தை, அந்த அடையாளத்தை நாம் இழந்துட்டு இழந்துட்டு வரோம். அந்த நிறம் தான் நம்முடைய அடையாளம். அப்படிங்கும்போது சரி, அப்போ அந்த அரேபியாவில் அவ்வளோ வெயில் அடிக்குது, அவங்க மட்டும் எப்படி வெள்ளையாக இருக்காங்க? நாம் வந்து கருப்பாக இருக்கிறோம். இந்த அரேபியா ஆப்பிரிக்காக்காரங்க கருப்பாக இருக்காங்க, அரேபியாக்காரங்க அங்கே தான் பயங்கர கொளுத்துற வெயில் அடிக்குது, அவங்க மட்டும் எப்படி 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 வெள்ளையாக இருக்காங்க அப்படின்னா, அந்த வெயில் அளவுக்கு அதிகமாக போகும்போது அவங்க வெயில்லையே நினை அவங்க எப்போவுமே நிழல்லே இருக்க விரும்புகிறாங்க, வெயிலே இருக்க முடியாது. அந்த வெயில், அதாவது நம்முடைய வெயில், தமிழ்நாட்டில் அடிக்கிற வெயில்லையாவது நம்ம அந்த வெயிலை தாங்கிக்கலாம். ஒரு மே மாத வெயிலை மட்டும்தான் தாங்க முடியாது தவிர மற்ற மாதங்களில் அடிக்கிற வெயில் ஒரு பதினோரு மணிக்கு வெயிலை தாங்கலாம். அது மாதிரி மூணு நாலு மணிக்கு அப்புறமும் அந்த வெயிலை தாங்கி கொள்ளலாம். இந்த இடப்பட்ட நேரத்தில் உள்ள வெயிலை தான் தாங்கிக்க முடியாது. ஆனால் அரேபியா வெயில் வந்து பயங்கரமான வெயில். அதில் வந்து அவங்க அவங்க வெயிலுக்கும் வெயிலையும் தாங்கிக்க மாட்டாங்க. அங்கே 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 அடிக்கிற இரவு நேரத்தில் கடும் குளிர் நிலவும், பகல் நேரத்தில் கடுமையான வெயில். ஆக வெயிலுக்கும் அவங்க தப்பிடுவாங்க, வெயிலில் காய மாட்டாங்க, வெயில் வெயிலோடு கலந்து வாழ மாட்டாங்க. அவங்க வெயிலேருந்து தங்களை எப்படி பாதுகாத்துக்கணும்னு தான் நினைப்பாங்க, வெயில் படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அந்த வெயிலெலாம் அவங்க உடம்புல பட்டுச்சுன்னா அவ்வளோதான், அவ்வளோதான், செத்துற வேண்டியதான். நீரிழப்பு ஏற்பட்டு செத்து போயிடுவாங்க. அங்கெல்லாம் தாராளமாக தண்ணியும் கிடைக்காது. தண்ணி கிடைச்சாலும் அந்த வெயிலை ஒருத்தரால் தாங்க முடியாது. இங்கே ப இங்கே மே மாதம் வெயில் அடிக்கல, அது மாதிரி பத்து வெயில் பத்து மே மாதம் வெயில் சேர்ந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இந்த அரேபியாவில் அடிக்கும். இந்த ராஜஸ்தான்லலாம் வந்து ஒரு நாலு, தமிழ்நாட்டில் மே மாதத்தில் எப்படி இருக்கும், அது மாதிரி ரெண்டு மூணு மே மாதம் சேர்ந்தா இந்த அரே தார் பாலைவனம் ராஜஸ்தானில் அடிக்கும். அதனால் ஏன் அவங்க அப்போ ஏன் வெயில் அடிக்குதுல, அவங்க கருப்பாக தானே இருக்கணும்னா, அந்த அந்த வெயிலை அவங்களால சந்திக்க முடியாது, அந்த எதிர்கொள்ள முடியாது, வெயிலோடு கலந்து வாழ முடியாது, வெயிலில் காய முடியாது.
கொன்றும், சாகடிச்சிரும், சாகடிக்கக்கூடிய வெயில். அதனால் அவங்க வந்து வெயிலேருந்து ம எப்போவுமே வெயில் படாமலே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அரேபிய பாலைவனத்தில் இருந்தால் கூட, அவ்வளோ வெயில் அடித்தால் கூட அந்த வெயில் தனது உடலில் பட்டுவிடக்கூடாது என்றே அவர்கள் நினைத்து அதற்கு தகுந்தாற் போன்ற ஒரு வாழ்க்கை. எப்போவுமே நிழலில் இருக்காங்க, வெயிலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால தான் அவங்க வெள்ளையாக இருக்காங்க. ஆனால் நாம் ஆப்பிரிக்காக்காரங்களோ இல்லை தமிழ்நாட்டுக்காரங்களோ ஏன் கருப்பாக இருக்காங்க அப்படின்னா, அவங்க வெயிலோடு கலந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. வெயில் வந்து அவங்கள கொன்றாது. இங்கே அடிக்கிற வெயில் வந்து இங்கே உள்ள தமிழக மக்களை கொன்று விடாது. வெயிலோடு நம்ம பேசலாம், உறவாடலாம், வெயிலின் சுகத்தை அனுபவிக்கலாம். இந்த சூரிய ஒளி நமக்கு சுக சுகத்தை தருகிறது, ஒரு சுகமான அனுபவத்தை தருகிறது. மே மாதம்தான் கொஞ்சம் கொடுமையாக இருக்கும். மே மாதம் தவிர அதுவும் காலைல பத்து மணி வரைக்கும், மே மாதம் கூட பத்து மணி வரைக்கும், ஈவினிங் வந்து மா சாயந்தரம் ஒரு நாலரைக்கு மேலே அந்த வெயில் தான். ஆனால் வந்து ஒரு அரேபிய பாலைவனத்தில், ஒரு தார் பாலைவனத்தில் நீங்கள்லாம் வந்து அந்த வெயிலை சந்திக்கவே முடியாது. அதனால தான் அவங்க வெயிலில் வெயிலேருந்து ஒளிஞ்சு வாழ்கிறாங்க. அதனால தான் அவங்க வெள்ளையாக வெள்ளையாக இருக்காங்க. ஏன் அவங்க வெள்ளையாக இருக்காங்கன்னா, அவங்க வெயிலை வந்து வெயிலோடு கலந்து வாழவில்லை. அவங்க என்ன விவசாயமாக அங்கே என்ன விவசாயம் கூட பண்ண முடியாது. ஆக எப்போவுமே நிழல்லே இருக்காங்க. பாலைவனமாக இருந்தாலும் அவர்கள் நிழலில் இருப்பது தான் அவர்களுக்கு பாதுகாப்பு. வெயிலெல்லாம் காஞ்சாங்கன்னா அவங்க செத்தே போயிடுவாங்க. சாகடிக்கக்கூடிய வெயில் அது. அதனால் அவங்க நிழல்லே வாழ்கிறாங்க. தா பாலைவனத்தில் வாழ்ந்தால் கூட நிழலில் வாழ்ந்தால் நீங்கள் வெள்ளையாக மாறிவிடுவீர்கள். வெயிலில் கலந்தால், வெயிலோடு க வெயிலில் காய்ந்தாலோ கலந்தாலோ அந்த நிறம் மாற்றம் என்பது கருப்பாக மாறிவிடுவீர்கள். அதான் வந்து அரேபியர்கள் ஏன் வெள்ளையாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு, அவ்வளோ வெயில் அடிச்சும் ஏன் வெள்ளையாக இருக்காங்கன்னா, அவங்க வெயில் படாத படாத படுவதை அவர்கள் விரும்புவதில்லை. ஏன்னா அது கொடுமையான வெயில். அந்த வெயில் படாமல் நிழல்லே அவங்க இருக்கிறனால தான் அவங்க வெள்ளையாக இருக்காங்க. நாம் ஏன் கருப்பாக இருக்கோம்னா, நம்ம வெயிலோடு கலந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இந்த வெயில் நம்மளை ஒன்றும் பண்ணாது. வெயிலில் கிரிக்கெட் விளையாடலாம். ஜூ ஒரு டிசம்பர் மாதம், மார்கழி மாதம் வெயிலில் வந்து நம்ம பகல் நேர வெயில் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. மே மாதம், ஏப்ரல் மாதம், அப்புறம் ஜூன் மாதம், இந்த மூணு மாதம் தான் பகல் வெயில் கொஞ்சம் கொடுமையாக இருக்கும். மற்ற மாதங்களில் வெயில் வந்து நமக்கு வந்து உற்ற நண்பர்கள் போல், அது நம்மளை ஒன்றுமே செய்யாது. அதனால தான் நம்ம வந்து வெயிலோடு கலந்து வாழ்வதால் நாம் கருப்பாக இருக்கிறோம். இன்னும் நம்ம வந்து காங்கிரீட் கட்டடத்தில் இதெல்லாம் போகிறனால இன்னும் நம்ம வந்து கருகருன்னு இருக்க வேண்டிய நாம் இன்றைக்கி மாநிறமாக மாறுவதற்கு ந அந்த வெயிலிருந்து நம்ம விலகுறோம். வெயிலை வந்து வெறுக்கிறோம். வெண்மை நிற மோகம்தான் வெயிலை வந்து வெறுப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் வெயில் வந்து வெயிலோடு கலந்து நாம் வாழ்வது தான் நம்ம நம்மளால் முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நம்மளால் முடியும். இயற்கையோடு விவசாயம்லாம் பார்த்தாங்கன்னா வெயிலோடு கலந்து வாழ்கிற வாழ்க்கை நமக்கு வரும். அப்போ எல்லாருமே கருப்பாக மாறிடுவாங்க, கருகருன்னு மாறிடுவாங்க. அதுதான் நம்முடைய நிறம்.